Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். 30 பாலஸ்தீனிய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த இஸ்ரேல். இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்து. 2 பிணை கைதிகள் உடலை ஒப்படைத்த ஹமாஸ், அடையாளம் கண்ட இஸ்ரேல். வெள்ளத்தால் தத்தளிக்கும் நியூயார்க், கனமழைக்கு 2 பேர் பலி. சிறுமியுடன் பாலியல் உறவு, ஆண்ட்ரூவின் இளவரசர் பொறுப்பு மன்னர் சார்லஸால் பறிப்பு. அமெரிக்க துணை ஜனாதிபதியை மிரளவிட்ட இந்திய பெண். அணு ஆயுத சோதனையில் இறங்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டல். பப்புவா நியூகினியாவில் நிலச்சரிவு, 21 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பெய்த கனமழையால் வெள்ளத்தில் வாகனங்கள் தத்தளித்திருக்கின்றன. சாலையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வாகனங்கள் ஆமை வேகத்தில் நகர்ந்திருக்கின்றன. இதனால் நியூயார்க்கில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியதால் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை வெள்ளம் சூழ்ந்து சேதத்தை சந்தித்திருக்கின்றன. பேருந்து படிக்கட்டு வாயிலாக உள்ளே தண்ணீர் புகுந்ததால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 2 பேர் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் ஏசியன் அமைப்பின் பாதுகாப்புத்துறை மந்திரிகள் உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் பாதுகாப்புத்துறை மந்திரிகள் கலந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதன்படி இந்தியா சார்பில் இந்த மாநாட்டில் பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் பங்கேற்றுள்ளார். இந்த நிலையில் ராஜ்நாத் சிங் அமெரிக்க பாதுகாப்புத்துறை மந்திரி பெடி ஹெக்ஸெத்தை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றது. 10 ஆண்டுகளுக்கான இந்த ஒப்பந்தம் இரு நாட்டு இராணுவம் பாதுகாப்பு மேம்பாட்டிற்கு அடித்தளமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த 2 வருடங்களாக தீவிர தாக்குதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் 68,000 அப்பாவி பலஸ்தீனர்களை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் படுகொலை செய்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஒப்பந்தப்படி இஸ்ரேல் தங்கள் பிடியிலுள்ள பாலஸ்தீனிய சிறை கைதிகள், ஹமாஸ் போராளிகள் உட்பட பலரையும் விடுதலை செய்து வருகிறது. மேலும் உயிரிழந்த அப்பாவி பலஸ்தீனர்களின் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் 30 பாலஸ்தீனிய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் இன்று ஒப்படைத்திருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைகளில் உயிரிழந்த ஹமாஸ் போராளிகள் உட்பட 30 பலஸ்தீனிய கைதிகளின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அது அனைத்தும் அப்பாவி பொதுமக்களின் உடல்கள் என தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காசா முனையில் ஹமாஸ் போராளிகளால் நிர்வகிக்கப்பட்டு வரும் சுகாதாரத்துறையிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன.
பப்புவா நியூகினியாவின் மலைப்பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 21 பேர் கொல்லப்பட்டதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எங்கா மாகாணத்தின் ஆளுநர் பீட்டர் இபாட்டாஸ் இந்த நிலச்சரிவில் உள்ளூரைச் சேர்ந்த 30 பேர் வரை இறந்துள்ளதாகவும் 18 உடல்கள் ஏற்கனவே மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் இறப்பு எண்ணிக்கை 21ஆக பதிவாகி உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு மே மாதம் எங்கா மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 670 பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் பப்புவா நியூகினியா அரசு 2000க்கும் மேற்பட்டோர் புதைந்துள்ளதாக கூறப்படுகிறது. காசாவிலிருந்து பெறப்பட்ட பிணை கைதிகளின் உடலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அடையாளம் கண்டிருக்கின்றது. காசாவிலிருந்து மீட்கப்பட்ட 2 பிணை கைதிகளின் உடலை ஹமாஸ் போராளிகள் ஒப்படைத்துள்ள நிலையில் அவர்களை அதிகாரப்பூர்வமாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அடையாளம் கண்டிருக்கின்றது. பிணை கைதிகளின் உடல்கள் வியாழக்கிழமை செஞ்சிலுவை சங்கத்தின் உதவியுடன் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் ஒப்படைக்கப்பட்ட பிணை கைதிகளின் உடல்கள் 84 வயது அமிராம் கூப்பர் மற்றும் 25 வயது சஹார் பாருக் என்பதை உறுதிப்படுத்தி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. மேலும் கூப்பர் மற்றும் பாருக் குடும்பத்தினருக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் ஆழ்ந்த இரங்கலையும் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இதற்கிடையில் காசாவிலிருந்து ஒப்படைக்கப்பட வேண்டிய மீதமுள்ள 11 ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய மற்றும் வெளிநாட்டு பிணை கைதிகளின் உடலை விரைவாக ஒப்படைக்க வேண்டும் என்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேலில் உள்ள பிணை கைதிகள் மற்றும் காணாமல் போன நபர்களுக்கான மன்றம் வலியுறுத்தி இருக்கின்றது. அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸிடம் குடிவரவு கொள்கை குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பிய இந்திய வம்சாவளி மாணவி, நீங்கள் கேட்ட பணத்தை செலுத்தியுள்ளோம், அப்படி இருக்கையில் எப்படி உங்களால் தடுக்க முடியும் என்று கேள்வி கேட்டுள்ளார். மிசிசிப்பி பல்கலையில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய துணை அதிபர் JD வான்ஸிடம் குடிவரவு கொள்கை விவகாரத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து இந்திய வம்சாவளி மாணவி சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகையில், அமெரிக்காவில் ஏராளமான புலம்பெயர் தொழிலாளர்கள் இருப்பதாக நீங்கள் பேசுகின்றீர்கள். நீங்கள் எங்களின் இளம் வயது, எங்களின் செல்வத்தை இந்த நாட்டில் செலவழிக்க வைத்து எங்களுக்கு ஒரு கனவை கொடுத்தீர்கள். நீங்கள் எங்களுக்கு எதுவும் கடன்பட்டவர்கள் அல்ல. அதற்காக நாங்கள் கடினமாக உழைத்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை வெளியேற்றப் போகின்றோம் என்று துணை அதிபராக இங்குள்ள மக்களிடம் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் கேட்ட பணத்தை நாங்கள் செலுத்தியுள்ளோம். நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டினீர்கள். இப்போது அதை எப்படி நிறுத்த முடியும் என்றும் இவ்வாறு காரசாரமாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவரது கேள்வி கேட்டு அரங்கில் கூடியிருந்தவர்கள் கைகளை தட்டியிருக்கின்றனர். உடனே சுதாகரித்துக் கொண்ட JD வான்ஸ், இங்கு நீங்கள் நினைக்கும் அளவுக்கு ஏதும் நடக்கவில்லை, கவலைப்பட வேண்டாம். ஒருவர் அல்லது 10 பேர் அல்லது 100 பேர் சட்டவிரோதமாக இங்கு வந்து அமெரிக்காவுக்கு பங்களிப்பு கொடுத்ததால் எதிர்காலத்தில் 10 லட்சம் அல்லது 1 கோடி பேரை அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருப்பதாக அர்த்தமாகிவிடுமா? அது தவறானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
சோவியத் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையே 1990களில் பனிப்போர் நிலவியது. இதனால் இரு நாடுகளும் அணு ஆயுத சோதனைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு உலக நாடுகளை அச்சுறுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து போரில் சோவியத் ரஷ்யா தோல்வி அடைந்ததை தொடர்ந்து அது ரஷ்யாவாக பிரிக்கப்பட்டது. மேலும் அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகள் அனைத்தும் அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ள ஐநா அமைப்பால் தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடங்கி 3 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வர உலக நாட்டு தலைவர்களின் தொடர் முயற்சி தோல்வியடைந்து வருகிறது. குறிப்பாக ரஷ்ய அதிபர் புதின் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வராமல் தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே ரஷ்ய ராணுவம் தற்பொழுது அணுசக்தி சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. பறக்கும் அணு உலை என்று சொல்லக்கூடிய அதிநவீன அணுசக்தி ஏவுகணையான புரோவெஸ்ட்னிக்கை சோதித்திருக்கிறது. எதிரிகளின் ரேடாரில் சிக்காமல் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து எதிரி இலக்குகளை துல்லியமாக தாக்கும் தன்மை கொண்டதாக இது காணப்படுகின்றது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு அணு ஆயுதத்தை ரஷ்யா நேற்று சோதித்திருக்கிறது. அணுசக்தியால் இயங்கும் வல்லமை கொண்ட கட்டுக்கடங்காத தூரம் செல்லும் நீர்மூழ்கி ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதித்திருக்கிறது. பொசைடன் சூப்பர் டார்பிடோ என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ட்ரோன் ரஷ்யாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையை விட தாக்கம் திறன் கொண்டது. இதனை ரஷ்ய அதிபர் புதின் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அவர் அணு உலையைப் போல 100 மடங்கு சக்தி வாய்ந்த அணு என்ஜின் பொருத்தப்பட்ட நீர்மூழ்கி ட்ரோன் சோதனை வெற்றி பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவின் இந்த சோதனைக்கு ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வலைத்தள பதிவில், அமெரிக்கா வேறு எந்த நாட்டையும் விட அதிக அணு ஆயுதங்களை கொண்டிருக்கின்றது. ரஷ்யா இரண்டாவது இடத்தில் உள்ளது. சீனா மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றது. ரஷ்யாவின் தொடர் அணு ஆயுத சோதனைகளால் 5 ஆண்டுகளுக்குள் அது அமெரிக்காவை ஈடு செய்யும். மற்ற நாடுகள் அணு ஆயுதங்களை சோதிப்பதால் நமது அணு ஆயுதங்களை சமமான அடிப்படையில் சோதிக்க தொடங்குமாறு இராணுவத்துறைக்கு அறிவுறுத்தியிருக்கின்றேன். அந்த செயல்முறை உடனடியாக தொடங்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் 30 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா அணு ஆயுத சோதனையில் ஈடுபட இருக்கின்றது. பிரித்தானியாவில் 100 ஆண்டுகளுக்கு பின்னர் இளவரசர் ஒருவரின் பொறுப்பு பறிக்கப்பட்ட சம்பவமாக ஆண்ட்ரூவின் இளவரசர் பொறுப்பு மன்னர் சார்லஸால் பறிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. 1917இல் முதலாம் உலகப் போர்க்காலத்தில் ஜெர்மனிக்கு ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் விக்டோரியா மகாராணியின் பேரன்களில் ஒருவரான இளவரசர் சார்லஸ் எட்வர்டிடம் இருந்த இளவரசர் பட்டம் நாடாளுமன்றத்தால் பறிக்கப்பட்ட பின்னர் இப்போது தனது சகோதரரான 65 வயதான ஆண்ட்ரூவின் இளவரசர் பொறுப்பை மன்னர் சார்லஸ் பறித்திருக்கின்றார். சிறாருடன் பாலியல் உறவு கொண்ட குற்றத்தில் அமெரிக்காவில் சிறையிடப்பட்ட பின்னர் அங்கு தற்கொலை செய்த பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான தொடர்புகள் இருந்திருக்கின்றன. இதே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் நட்பு இருந்திருக்கின்றது. ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து பல வாரங்களாக நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளின் பின்னர் ஆண்ட்ரூ தனது இளவரசர் பட்டத்தையும் தனது அரண்மனை வதிவிடமான வின்ஸ்டன் மாளிகையையும் இழந்திருக்கின்றார். கடந்த ஏப்ரலில் ஆஸ்திரியாவில் தனது 41வது வயதில் தற்கொலை செய்து கொண்ட 3 பிள்ளைகளின் அன்னையான வெர்ஜீனியா கியூப்ரே என்ற பெண் தான் 13 வயது பெண்ணாக இருக்கும்போது இளவரசர் ஆண்ட்ரூ 3 வெவ்வேறான சந்தர்ப்பங்களில் தன்னுடன் உடலுறவு கொண்டதாக தான் உயிருடன் இருந்த காலத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் ஆண்ட்ரூ அதனை பலமுறை மறுத்திருந்தாலும் வெர்ஜீனியா கீப்ரோயின் தற்கொலைக்கு பின்னர் இந்த விடயம் தீவிரமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த மாதம் வெளியான 2011ஆம் ஆண்டு மின்னஞ்சல்களில் ஆண்ட்ரூ எப்ஸ்டீனுடன் தொடர்பில் இருப்பது ஆதாரப்படுத்தப்பட்டதும் இது குறித்து நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளின் பின்னர் ஆண்ட்ரூ தனது இளவரசர் பட்டத்தையும் தனது அரண்மனை வதிவிடமான வின்சர் மாளிகையையும் இழக்கின்றார். இனிமேல் ஆண்ட்ரூ இளவரசர் என அழைக்கப்பட மாட்டார். மாறாக வெறுமனே மவுண்ட் பேட்டன் வின்ஸ்டர் என்று மட்டுமே அவர் விவரிக்கப்படுவார் என பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்திருக்கின்றது. ஆண்ட்ரூ இந்த மாத ஆரம்பத்தில் யோக் டியூக் உட்பட தனது ஏனைய அரச பட்டங்களை கைவிட்ட நிலையில் இப்போது இளவரசர் பொறுப்பும் இழக்கப்பட்டிருக்கின்றது. வின்ஸ்டர் மாளிகையில் இருந்து வெளியேறும் ஆண்ட்ரூ இனிமேல் சன்ரிங்ஹாமில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் வசிக்க இருக்கின்றார். இதற்குரிய செலவீனத்தை மன்னர் சார்லஸ் தனிப்பட்ட முறையில் வழங்குவார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஆண்ட்ரூவின் இளவரசர் பட்டம் பறிக்கப்பட்டாலும் அவரது புதல்விகளான யூஜெனி மற்றும் பீட்ரைஸுக்குரிய இளவரசிகள் பட்டம் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.